பட்டுக்கோட்டை பிரபாகர் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்த புலவர் ராமானுஜம் அவர்களையும் திரு சென்னை பித்தன் அவர்களையும் திரு கனகாயன் அவர்களையும் திரு ரமணி அவர்களையும் அழைக்கிறேன். அவர்களே எழுத்தாளர் அவர்களுக்கு நினைவு பரிசை வழங்குவார்கள். மக்கள் சந்தை .com நிறுவனர் திரு சீனிவாசன் அவர்களை மேடை அழைக்கிறோம். மக்கள் சந்தை .com நிறுவனர் திரு சீனிவாசன் அவர்களுக்கு எழுத்தாளர் திரு பட்டுக்கோட்டை பிரபாகர் அவர்கள் நினைவு பரிசை வழங்குவார்கள்.
இந்த நிகழ்ச்சி மிகப்பெரிய ஸ்பான்சர், புரவலர், ரொம்ப நல்ல வலைப்பதிவர்களுக்காக நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காரு. அவர்களை நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள்.